எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மயோனைஸ் சாஸ் தான் செஞ்சு காட்ட போகிறேன். மயோனைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக நான் வந்து வெளியில் வந்து கிரில்டு சிக்கன் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து இந்த சாஸ் கொடுத்தாங்க. என்னென்னா அந்த சாஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சில கடையில், அதாவது சில ஹோட்டலில் வந்து நான் ஒரு ரெண்டு மூணு இடத்துல இது மாதிரி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டேன். ஒரு ஹோட்டலில் பயங்கரமாக ஸ்வீட்டாக இருந்துச்சு, இன்னொன்று ஹோட்டலில் ஸ்வீட் கம்மியாக இருந்துச்சு, ஆனால் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து நம்ம வந்து டிப் பண்ணி சாப்பிடும் பொழுது என்ன ஆகுதுன்னா, எனக்கு வந்து கொஞ்சம் அலர்ஜி ஆயிடுச்சு. ஃபேஸ் எல்லாம் நிறைய பிம்பிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த சாஸ் நம்ம வீட்லேயே எப்படி தயார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஏன்னா ஸ்வீட் இல்லாமல் நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து வீட்டில் என்ன எந்த எண்ணெய் ப்ரிப்பேர் பண்ணுறோமோ குக்கிங் பண்ணுறதுக்கு, நம்ம ரீசெண்டாக வந்து நம்ம வீடியோவில் எல்லாமே சொல்லியிருக்கோம், நம்ம வந்து செக்கு எண்ணெய் தான் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு. ஸோ நான் வீட்டில் யூஸ் பண்ணுற செக்கு எண்ணெய் யூஸ் பண்ணி நான் இதை வந்து செஞ்சு பார்த்தேன். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. சுகர் கூட சேர்க்காம செஞ்சேன். ஸோ இது வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. Grilled சிக்கன் இது மாதிரி நம்ம வெளியில் வாங்கி சாப்பிடும்போது இந்த மாதிரி சாஸ் வந்து நம்ம வீட்லேயே நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ அந்த மாதிரி நான் செஞ்சு இன்றைக்கி காமிச்சிருக்கேன். இது நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இப்போது மயோனைஸ் சாஸ் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு எக்கு உடச்சி ஊற்றிக்கலாங்க. இந்த எக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இப்போ நான் உடச்சி ஊற்றும் போது எல்லோவும் நல்லா கிளாரிட்டியாக இருக்குது அண்டு ஒயிட்டும் கிளாரிட்டியாக இருக்குது. பார்த்தீங்களா, ரெண்டுமே வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ வந்து எல்லாமே கலந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது சரியாக சாஸ் வராது. இப்போ வந்து எக்கை வந்து நல்லா வந்து அதாவது கலக்கணும். அதனால் நார்மலாக வந்து மிக்சியை ஓட விடலாம். இப்போ இந்த மாதிரி எக்கு நல்லா வந்து எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நான் வந்து சின்னதாக நறுக்குன்னு பூண்டு வந்து ஒரு நாலு பீஸ் போட்டிருக்கேன். கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும், அதுக்கெலாம் அதிகமாக சேர்க்காம இந்த மாதிரி அதையும் சும்மா ஒரு நிமிஷத்துக்கு ஓட விடுங்க. இப்போ வந்து நான் செக்கில் ஆட்டினா கடலை எண்ணெய் தான் சேர்க்க போகிறேன். நார்மலாக வந்து இதுக்கு வந்து எந்த ஃப்ளேவரும் இல்லாத மாதிரி எண்ணெய் சேர்த்தா சாஸ் ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும்னு எல்லோரும் செய்வோம். ஆனால் நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக செய்யலாமேன்னு சொல்லிட்டு பீனட் ஆயில் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பிளெண்டு மோடில் ஓட விட போகிறேன். நீங்கள் நார்மலாக வந்து மிக்சியை நார்மலாக ஓட விட்டுருங்க.
இந்த மாதிரி ஓட விட்டு ஒரு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா எண்ணெய் மிக்ஸ் ஆகிருக்கும். திரும்பியும் அதே மாதிரி ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு வந்து ஒரு ஒரு இரநூறு எம்எல்ல எண்ணெய் சேர்க்குறேன். பதிமூணுலேருந்து பதினாலு டேபிள் ஸ்பூன் தேவைப்படும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா திக்காக வரப்போது அந்த ஸ்டேஜில் வந்திருக்கு. ஸோ ஆயில் நம்ம நல்லாவே வந்து மிக்சி ஓட விட்டு கலந்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு தடவையும் எண்ணெய் ஊற்றும் போது அந்த மிக்சியை வந்து சட்னி அரைக்கிற மாதிரியே ஓட விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி ஓட விட்டு கொஞ்சம் டைம் விட்டு விட்டு அரைக்கணும். இந்த மாதிரி பண்ணோன்னா ஆயில் நல்லா மிக்ஸ் ஆக மிக்ஸ் ஆக உங்களுக்கு இந்த மாதிரி திக்காக வரும். ஸோ இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் வந்து ஓட விடலாம். எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தடவை எண்ணெய் ஊற்றும் போது இந்த மாதிரி நல்லா பியூர் ஒயிட்டாக அதோட நல்லா வந்து சேர்ந்த மாதிரி நல்லா திக்காகணும். அந்த மாதிரி அதில் வந்து எண்ணெய் நல்லா பிளெண்ட் ஆனால் தான் வந்து நமக்கு வந்து சாஸ் வந்து ரொம்ப சூப்பராக வரும். இப்போது இன்னும் ஒரு தடவை எண்ணெய் ஊற்றிட்டேன். இன்னும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதை ஓட விட்டுட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே திக்காக வந்துருச்சு பார்த்தீங்களா. இதை நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் சாப்பிடும்போது எப்போ சிக்கன் சாப்பிட்றீங்களோ அப்போதைக்கு நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ ஃபைனலாக வந்து நான் வினிகர் சேர்க்குறேன். நான் ஏசிவி சேர்க்குறேன். நீங்கள் நான் லெமன் ஜூஸ் சேர்க்கலாம். ஜஸ்ட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு மிக்சியை வந்து ஜஸ்ட் ஒரு நிமிஷம் ஓட விட்டுட்டு ஜஸ்ட் மிக்ஸ் ஆகிறதுக்கு ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் ஓட விட்டுட்டு திரும்பியும் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் கடைசியாக கொஞ்சோண்டு தான் இருக்குது. மொத்தமாக வந்து இதுக்கு நான் வந்து பதிமூணுலேருந்து பதினாலு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எண்ணெய் வந்து ரொம்ப அதிகமாக வேண்டாம், திக்காக ஆயிருச்சு இதுவே எனக்கு போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, நீங்கள் கம்மியாக தான் அன்றைக்கி சாஸ் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வினிகர் சேர்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு தடவை ஓட விட்டுட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து தயாராகிருச்சு. மிக்சியை வந்து கொஞ்சம் டைம் விட்டு டைம் விட்டு ஓட விடுங்க. இப்போ இதை வந்து ஒரு பாக்ஸில் வந்து நான் வந்து மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இதை நான் ஃப்ரிட்ஜில் தான் நான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சாப்பிடும்போது நம்ம எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப டேஸ்ட்டு சொல்லவே வேணாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கனுக்கு Grilled chicken, நீங்கள் தந்தூரி சிக்கன் ஏதாவது வெளியே வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் டிப் பண்ணி சாப்பிட்லாம். இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நான் ஒன்று நாள் ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.